அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 24ஆம் தேதி அன்று கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கம் ஏற்படவிருக்கிறது. அந்த வகையில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற அதிகமாக சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கும். அதனால் வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக சிந்தித்து செயல்பட பாருங்க. பணவரவு ஓரளவுக்கு சுமாரான பலன்களாகவே இருக்குங்க. மனதில் ஏதேனும் அவ்வப்போது டென்ஷன் உண்டாகலாம். அதே மாதிரி உடல் சோர்வும் வரலாம். உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அதே சமயம் புதிய நபர்களினுடைய அறிமுகமும் அவர்களால் நன்மையும் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் சற்று அதிகரிக்க செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று. வழக்கு விவகாரங்களில் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. சாதுரியமான தங்களுடைய பேச்சின் காரணமாக வியாபாரம் விருத்திக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். அதே சமயம் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே போல தங்களை பொறுத்த வரைக்கும் பல கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து ராசியிலேயே சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு விதமான மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். சில கிரகங்களினுடைய மாற்றம் தங்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் சாதகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா ஏழரை சனியினுடைய தாக்கம் தங்களுக்கு பெரிதளவில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஏழரை சனியினுடைய கடைசி காலத்தினுடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. முயற்சிகள் அனைத்துமே கைகூட சிறிது கால தாமதம் இருக்கத்தாங்க செய்யும். ஓரளவுக்கு செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி நெருக்கடிகள் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பலவிதமான நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். நிதிநிலை அப்படிங்கிறது நன்றாக இருக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் சுலபமாகவே கைகூட ஆரம்பிச்சிடும். குடும்ப உறவுகளில் திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவ்வப்போது தலை தூக்கத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் உஷாராயிருங்க. திருமண வாழ்க்கையில இருந்த கருத்து வேறுபாடுகளும் விலகலாம். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். இருந்தாலும் குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் நினைத்த உடனேயே நடக்க முடியாதபடி தாமதமாகலாம். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருந்த தங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் பார்த்தோன்னா ஜென்ம சனி நடந்தாலும் கூட பொருளாதார ரீதியாக நிலைப்புத்தன்மை ஏற்படுங்க. செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வருமானம் ஓரளவுக்கு சீராக இருக்கும். திடீர் பணவரவு ஏற்படலாம். வருமானம் அதிகரிக்கலாம். கடன் அடையக்கூடிய அளவுக்கு வருமானம் வரைய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. பாதுகாப்பான வழிகளில் பணத்தையும் நீங்கள் சேமிக்கலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக இந்த காலகட்டம் நல்ல சிறப்பான மாதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜென்மசனி காலத்தில் நிலையான வேலை கிடைக்கும். ஆனால் கடின உழைப்பு தேவைப்படுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த காலத்தில் பெரிய வளர்ச்சி உண்டாக பெறுவீங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேற்றுமொழி மனிதர்களின் இடம் மாறுதல் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். நினைத்த காரியத்தை முடிக்கிறதுல தடைகளும் ஏற்படலாம். அதனால பொறுமையாக செயல்பட பாருங்க. பணவரவு நன்றாக இருக்கிறதுனால கடன்களை அடைப்பது, சேமிக்கிறது உள்ளிட்டவற்றில் கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பிள்ளைகளினுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் நன்மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். இந்த காலகட்டம் தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியும் வரலாம். வேலையில கவனமுடன் செல்வது நல்லதுங்க. இந்த காலம் எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைவீங்க. அதே சமயம் மாணவர்கள் கல்வியில முன்னேற்றத்தை காண்பாங்க. இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலகும். அதனால ஏற்பட்ட மனபாரமும் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால கடன்கள் அடைபடலாம். தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கைகொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாகவே இருக்கும். மனைவி வழியில் வரவேண்டிய சொத்துக்களும் கிடைக்கப்படுவீங்க. வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரமும் பெருக ஆரம்பிக்கும். போட்டியாளர்களும் விலகி செல்வாங்க. தங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்தா உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திலையும் திறமையாக சிந்திப்பீங்க. எளிதில் ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருப்பது அவசியமான ஒன்று. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமாக செயல்பட பாருங்க. வாடிக்கையாளரையோ அல்லது பார்ட்னரையோ நீங்க பகைத்து கொள்ள வேண்டாங்க.
நிதானமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்களும் செய்ய வேண்டாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு தேவையான விஷயங்களை பற்றி சிந்திப்பது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் பல போராட்டங்களுக்கு பிறகுதான் ஒவ்வொரு விஷயத்திலையும் வெற்றி காண்பீங்க. இந்த வேலைகளை எப்படி செய்யறது அப்படின்னு தெரியாம குழப்ப நிலையிலையும் இருப்பீங்க. இருந்தாலும் குழப்பத்தை எல்லாம் தாண்டி தங்களுடைய கடமையில நீங்க கண்ணும் கருத்துமாக நடந்து கொள்வீங்க. நிதி நிலைமை கணிசமாக உயர ஆரம்பிக்கும். நீங்க கஷ்டப்பட்டதற்கு உண்டான பலனும் கிடைக்கப்பெறும். எதிர்கால சேமிப்பு உயர வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷம் ஓரளவுக்கு ரெட்டிப்பாகலாம். அதே மாதிரி நீண்ட நாள் பிரிந்த உறவுகளுடன் நேரத்தை செலவு செய்ய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. இருப்பினும் பொறுமையை காக்க வேண்டியது அவசியமான ஒரு காலகட்டம். எந்த விஷயத்திலையுமே அவசரப்படக்கூடாது. 4 பேர் மத்தியில தங்களுடைய பேச்சு மட்டும்தான் எடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அடம் பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். உறவுகளோடு விட்டு கொடுத்து நடந்தா பிரச்சனைகள் கிடையாது. வாக்குவாதம் செய்தால் நல்ல உறவுகள் நண்பர்களை இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் நிதானமாக சிந்திக்க நேரமே இருக்காத வகையில் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஒரு குழப்பமான மனநிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்க பெறலாம். அதே சமயம் மற்றொரு புறம் ஓட்டமோ அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் தலை மேல பொறுப்புகள் காத்து கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலம் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையுமே செய்து முடிப்பதற்குள்ள ஒரு வழி ஆயிடுவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். எப்படி முடிஞ்சது அப்படின்னு தெரியாது. பிஸியான காலகட்டத்தில் வேலையையும் வியாபாரத்தையும் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற குழப்பம் மற்றொரு புறமும் நீடிக்கலாம். கொஞ்சம் பணம் இந்த காலகட்டத்தில் செலவாக செய்யும். சுப செலவுகளை கொஞ்சம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் இருக்கலாம். இருந்தாலும் நிதானத்தை கடைபிடிங்க. பொறுமையாக சிந்தித்து செயல்பட பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே அலட்சியமோ அவசரமோ இருக்கவே கூடாது. இதுவே தங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையையும் கொண்டு வரலாம். அதனால உஷாரா இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் ரொம்பவும் கண்டிஷனோடு நடந்து கொள்வீங்க. நீங்க உங்களுடைய மேல் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, தங்களிடம் வேலை செய்பவர்களை மிகவும் அதிகாரத்துடனும் நடத்துவீங்க. சரியான நேரத்துல சரியான முறையில எல்லா வேலையையும் நடத்தி முடிக்க போராடுவீங்க. இதனால சின்ன சின்ன எதிரி தொல்லைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கடமையில சரியாக இருந்தா ஒரு மன திருப்தி வரும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சரியா பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை தங்களால் சாதித்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்துல எல்லா விஷயத்திலையுமே ஆர்வம் சற்று அதிகமாகவே இருக்கும். எல்லா புது விஷயங்களையும் கற்றுக்கொள்ளவும் நீங்க ஆரம்பிச்சிடுவீங்க. மேலும் பார்த்தோன்னா நிதி நிலைமை ஓரளவுக்கு ஏறத்தாழ தான் இருக்கும். கடன் சுமையும் ஒரு சில நேரங்களை தலை தூக்கலாம். ஆனால் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொன்பொருள் சேர்க்க இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். படிக்க முடியாத பிள்ளைகளுக்கு உங்களால் இயன்ற உதவியை செஞ்சீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்லதே நடக்கும். அதே சமயம் மற்றொரு புறம் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பணம் தங்கள் கைக்கு வந்து சேரலாம். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தங்களுக்கு சாதகமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் அனுசரணை தேவைங்க.